நீங்கள் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்ன்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்துடலாம். மேலே தெரியுற இந்த இமேஜை பாருங்கள். இதில் ஒரு பார்ட்டியில் ஏபிசின்னு சொல்லி மொத்தம் ஒரு 3 கேள் இருப்பாங்க. இந்த 3 கேளில் யாரோ ஒருத்தவங்க பாய்சனை கலந்து வச்சுருக்காங்க கூல்ட்ரிங்க்ஸ்குள்ளே. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு 10 செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே இந்த 3 பேர்த்தில் வச்சுருக்க கூல்ட்ரிங்க்ஸில் யார் பாய்சன் கலந்துருக்கான்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா சி தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் அவங்க பாக்கெட்டை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அந்த பாய்சன் பாட்டில் அவங்க பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் பாய்சனை கலந்துருப்பாங்க. ஸோ ஆன்சர்னு பார்த்தா சி தாங்க கரெக்டு. ஓகே, பாய். நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.